கொஞ்சமாக காஃபி தூள் மட்டும் தோசை கல்ல போட்டு பாருங்கள். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய பாக்ஸஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். வாட்ச் வாங்குகிற பாக்ஸு, ஃபோன் வாங்குகிற பாக்ஸ், அந்த பாக்ஸஸை தூக்கி போடாதீங்க. ஏன்னா அது நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஸ்டேபிளாக இருக்கும். நிறைய ஆர்கனைசருக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி கப்ஸில் வந்து நம்ம safety pin, tic tac clips, slide இதெல்லாம் போட்டு உங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இன்னும் நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட கேப்பை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். பட் அந்த பாக்ஸ்க்கு வந்து அடங்குற சைஸ்க்கு வந்து நீங்கள் உள்ளே வச்சுருக்க கப்போட சைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. குட்டி குட்டி வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த கப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது பவுச்சஸ் இல்லை அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற nail polish, lipstick, kajal, lip gloss இது எல்லாத்தையும் இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் ஒரு ஆர்கனைசர் மாதிரி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் பேக்கில் வைக்கும்போது ரொம்பவே உங்களுக்கு ஸ்டெடியாக இருக்கும். நம்ம ரொம்ப தூரம் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோன்னா நீங்கள் பவுச்சிலலாம் வச்சு ஸ்டோர் பண்ணுற ஆளாக இருந்தால் இந்த மாதிரி கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாக இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக இந்த மாதிரி தான் வந்து ஸ்டோர் பண்ணி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கூட ஆர்கனைசர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வாங்கி வைக்கிற அரிசியில் வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு லேயர் வந்து அரிசியை வந்து இந்த மாதிரி கொட்டிருங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா இருந்துச்சுன்னா அதை வந்து போட்டு வச்சுருங்க. அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து அரிசியை வந்து போட்டு வைங்க. இந்த மாதிரி லேயர் லேயராக நீங்கள் போட்டு வைக்கும்போது உங்களுக்கு அந்த வண்டு பூச்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து வராது. ஏன்னா இதில் வந்து இந்த காஞ்ச மிளகாலேருந்து வரக்கூடிய அந்த கார ஸ்மெல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டு பூச்சி வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஆப்பிள் தான் எடுத்திருக்கேன். நம்ம பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு திடீர்னு கேட்குறாங்கன்னா அந்த ஆப்பிள்லாம் வந்து நம்ம கட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்கும்போது ரொம்ப வந்து சில்லுன்னு இருக்கும். அது வந்து உடனே வந்து அந்த சில்லை வந்து கம்மி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணியில் வந்து போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணி வந்து அந்த ஆப்பிளை ரொம்பற அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உடனே வந்து உங்களுக்கு அந்த சில்னஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மி பண்ணிடும். இது வந்து ஃப்ரூட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது காய் வந்து கட் பண்ணணும்னு நினைக்கிறோம், ரொம்ப சில்லுன்னு இருக்குது, அதுவும் இந்த மழை டைம்லலாம் வந்து நம்மளால் அப்படி சில்லுன்னு பிடிச்சிட்டுலாம் கட் பண்ண முடியாது, கை ரொம்ப ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம முட்டை வந்து வேக வைக்கும்போது அது வந்து உரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சில டைம் முட்டை ஓட ஓட வந்து ஒட்டிக்கும், சரியாக வந்து வராது. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு முட்டை வந்து வேக வைக்கும்போது ஸ்லோ சிம்மில் வச்சு நீங்கள் வேக வைங்க. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோ சிம்மில் வச்சாலே நல்லா வெந்துடும். அது கூடயே வந்து கொஞ்சமாக உப்பும் எண்ணெயும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு முட்டை வந்து சீக்கிரம் வெந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு உரிக்கும் போது அந்த ஓடில் வந்து இந்த முட்டை தோல் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டிக்கிற அந்த பிரச்சனை ப்ராப்ளம்லாம் இல்லாமல் உங்களுக்கு நல்லா வந்து ஈக்குவலாக வந்து வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பசங்க வாட்டர் பாட்டில் இல்லை இந்த மாதிரி ஜூஸ் கொடுக்கறதுக்குலாம் வந்து நம்ம கிளாஸில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணுவோம். இந்த கிளாஸ் பாட்டில்ஸில் ஒரு வாட்டி நம்ம ஏதாவது யூஸ் பண்ணோன்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல்லை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குழந்தைங்களோட வாட்டர் பாட்டிலை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து கல் உப்பு தான் நம்ம இந்த டிப்புக்கு சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல், பேட் ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணும். இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து வார்ம் வாட்டர், நிறைய பசங்களோட வாட்டர் பாட்டில்ஸ்லும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து வரும் டெய்லி நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கனால. ஸோ அந்த வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து வார்ம் வாட்டரை ஊற்றிட்டு நல்லா வந்து இதை ஷேக் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து நார்மல் நம்ம சோப்பு போட்டு எப்படி வாஷ் பண்ணுவோமோ அது மாதிரி நீங்கள் soap means dish wash liquid போட்டு வாஷ் பண்ணுங்கள். சோப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சோப்புன்ற போது அங்கங்கே வாட்டர் பாட்டிலில் போய் ஒட்டிக்க கூட சான்ஸ் இருக்குது. ஸோ நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி இருக்கும். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள் பளிச்சுன்னு. அதே மாதிரி அதுலேருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராது. கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். நம்ம சர்க்கரைலாம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எறும்பு தொல்லை இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு அதில் இந்த மாதிரி ரெண்டு மூணு கிராம்பு வந்துட்டு போட்டு வைங்க. இந்த மாதிரி போட்டு வச்சாலே உங்களுக்கு இந்த எறும்பு தொல்லை வந்து பார்த்திங்கன்னா வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஏதாவது க்ராசரி ஐட்டம்ஸ் கட் பண்ணிவிட்டு பாதியை வந்து இந்த மாதிரி சுருட்டிட்டு வந்து வச்சுருவோம். அந்த மாதிரி வச்சோன்னா நெக்ஸ்ட் டைம் எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்துடும். ஸோ நான் இன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் ஃபோல்ட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு நல்ல ஹேர் டைட்டாக இருக்கும். நீங்கள் இதில் கிளிப்பு போட வேணாம், ரப்பர் பேண்ட் போட வேணாம், எதுவுமே போட வேணாம். பட் ஆனால் உள்ளே இருக்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து விழவே விழாது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு உள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா டைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணி இனிமேல் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க இட்லி தோசை மாவு வந்து சீக்கிரம் புளிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம ஹாட் பாக்ஸ்க்குள்ளே வந்து நான் வந்து வீடியோவில் காட்டுறதுக்காக ஒரு சின்ன ஹாட் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் மாவு பாத்திரம் வைக்கிறதுக்காக அதுக்கேற்ற மாதிரி ஹாட் பாக்ஸ் பார்த்து வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி மாவு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஹவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு நல்லா வந்து புளிச்சு போய் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம இந்த மாதிரி அப்பளம் வறுக்கிற கரண்டி வந்து வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இதில் வந்து சம்டைம்ஸ் நம்ம ஏதாவது வாஷ் பண்ணி சுண்டல் அந்த மாதிரிலாம் வடிகட்டி எடுப்போம். இல்லை அரிசியே வந்து சாதமே வடிகட்டி வைக்கிறோம், ஏதாவது வடிகட்டி வைக்கிறோன்னா நம்ம இப்படி வச்சோன்னா அது கீழே கீழே வழுக்கிட்டு விழுந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கரண்டி அதுக்குள்ளே சொருகி வச்சுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா எவ்வளோ தான் நீங்கள் வச்சாலும் அது வந்து உங்களுக்கு கீழே விழவே விழாது. கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்குள்ளே ஒரு ஸ்பூன் வந்து காஃபி தூள் மட்டும் போட்டு பாருங்கள். அது எதுக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஏதாவது நான்வெஜ்ஜு, மீன், முட்டைலாம் வறுத்தோன்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். மீன்லாம் வந்து வறுத்து எடுத்தோன்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் இது இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தோசைக்கல் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கவிச்ச ஸ்மெல் சொல்லுவோம் இல்லையா, மீன் வறுத்த ஸ்மெல் என்ன தான் நம்ம பாத்திரம் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணாலும் போகாது. பட் இந்த காஃபி தூள் போட்டு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தோசைக்கல்லில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லும் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த எண்ணெய் பிசுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோசைக்கல்லுக்குன்னு மட்டும் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஒரு பாத்திரத்தில் பேட் ஸ்மெல் இருந்தாலும் காஃபி தூளை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்மெல்லை ரிமூவ் பண்ணுற ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா காஃபி தூளுக்கு இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா நீட் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் எண்ணெய் பிசுக்கும் இல்லை. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.